குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தேவானாஞ்ச ரிஷினாஞ்ச குரு காஞ்சன சந்நிபம் புத்தி பூதம் திரிலோகேசம் தம் நமமி ப்ரஹஸ்பதிம். வருஷத்வத் வஜாய வித்மகே கிருண்ணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். இப்ப இந்த பதிவு பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் என்ன யோசிப்பீங்க அப்படின்னாக்கா, என்னம்மா எடுத்த உடனே ஏதோ மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்க, எங்கேயாச்சும் பூஜையில உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கியா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ தலைப்பு பார்த்துருப்பீங்க, ஒரு உறவால உங்க வாழ்க்கை நிலை மாறப்போகுதுன்னு நான் போட்டிருக்கேன். என்னம்மா உறவு அது? முதல்ல உறவுக்காரங்களாலே எனக்கு பிரச்சனை தானே, நீ என்ன உறவால என் வாழ்க்கை மாறப்போகுதுன்னு போட்டிருக்க, இப்ப என்ன எல்லாரும் எடுத்த உடனே இந்த தலைப்பு போட்டுக்கிட்டே சுத்திட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. அப்படி இல்லைங்க. உறவு அப்படின்னா என்ன தெரியுமா? நம்முடைய முன்னோர்கள் எதுக்காக உறவு அப்படின்னு சொல்றாங்கன்னு தெரியுமா? நம்முடைய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் துணை நிற்க. அதாவது ஒரு விஷயம் வந்து நல்லது நடக்குது அப்படின்னாக்கா அதை இன்னும் சிறப்பாக மாத்துறதுக்கும், ஒரு விஷயம் தப்பா நடக்குது அப்படின்னாக்கா அந்த இடத்துல நமக்கு தைரியம் சொல்றதுக்கும், நமக்கு அந்த கெட்டதை வந்துட்டு நீக்கி வைக்கிறதுக்கு துணையா நிக்கிறதுக்கு மட்டும்தான். சோ அப்படி நல்லதுக்கும் கெட்டதுக்கும் உதவியா வரக்கூடியவர்கள் தான் உறவுக்காரங்க. இப்ப இருக்கக்கூடிய உறவுகள்ன்றது இந்த கலியுகத்துல மாறி போச்சு, அதை விட்டுடுங்க. ஆனா நான் சொல்லக்கூடிய உறவு கட்டாயம் உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய உறவு. குறிப்பா உங்களுக்கு அவர் வந்து எதிரி கிரகம் தான். ஆனா உங்களுக்கு அவரால எப்பவுமே நல்லதாங்க நடக்கும். ஏன் சொல்றேனாக்கா, உங்களுடைய அதிபதி வேணா அசுரர்களின் குருவாக இருக்கலாம். ஆனா நான் சொல்லக்கூடிய உறவுங்கிறது தேவர்களுக்கெல்லாம் குரு, குருவிற்கெல்லாம் குரு, பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய குரு பகவானால் தாங்க ரிஷபராசியுடைய வாழ்க்கை மாறப்போகுதுன்னு சொல்றேன். அது எப்படி, என்ன, இவரால உங்க வாழ்க்கையில எந்தெந்த மாற்றங்கள் நிகழும் எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அது எப்படிமா, என்னுடைய அதிபதி வந்து சுக்கிரன், அவருடைய அமைப்புங்கிறது குரு பகவான், குரு பகவானுக்கும் சுக்கிர பகவான் தான் ஆகாதே, அவரால் எனக்கு நல்லது நடக்கு நீ எப்படிமா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க உண்மைதான், நான் வந்து மறுக்கவே மாட்டேன். அதாவது எப்படின்னா, குரு யாருங்க? தர்மம், தியாகம், ஆன்மீகம். சுக்கிரன் சுகபோக வாழ்க்கை, செல்வம், கலை விருப்பங்களை தரக்கூடியவர். இதனால இவங்க இருவருமே வந்து சகஜமான எதிரிகள் தான். பார்வைக்கு வேணா வெளியில வந்து பாத்தீங்கன்னா அந்த எதிர்கட்சிக்காரங்க அடிச்சுப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களாம் ஒத்துமையா தான் இருப்பாங்க. ஆனா நம்ம தான் நம்ம தலைவன் நம்ம தலைவன் சொல்லுவாங்க இல்லையா, அது போலதான். சரிங்களா? ரிஷபராசிகளுக்கு குரு வந்து மோசமான கிரகமா கிடையவே கிடையாது. குருடைய பாதிப்புன்னு பாத்தீங்கன்னாக்கா சில சமயம் ஒரு சுக வாழ்வைக்கு கொஞ்சம் அப்படி தடங்களை கொடுப்பாரு, கடன் சும்மா கொஞ்சம் செலவை இழுத்து விடுவாரே தவிர்த்து மற்றபடி குருடைய பார்வைங்கிறது 5, 7, 9ஆம் வீட்டுக்கு நல்ல இடங்கள்ல உங்க வாழ்க்கையில விழுந்துருச்சுன்னா திருமண வாழ்க்கை, பிள்ளை, கல்வி பாக்கியம் எல்லாமே வளர்ச்சி அடையும். இன்னொரு விஷயம் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, குரு அப்படின்னா என்னங்க, முழு சுபகிரகம், நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்சவர். சோ இவரால எந்த காலத்திலுமே ரிஷபத்திற்கு பாதிப்பே வராது, இது வேணா உறுதி.
சொல்ல போனா கடகராசிக்கு, அதாவது குருவுடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பெருக்கி தரக்கூடிய வாய்ப்பை தான் அதிகமா கொடுக்கும். இது மாதிரி தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. சுருக்கமா சொல்றேங்க, பகை கிரகம் தான், ஆனாலும் பெயர்ச்சி நல்ல இடத்துல இருக்கிறதுனால அவருடைய அதிர்ஷ்டம், கல்வி, திருமணம், பிள்ளை பேரு, பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு உச்சத்தை அடைய செய்வார். இதனால இந்த குரு பெயர்ச்சிங்கிறது ரிஷபராசிகளுக்கு முக்கியமா பார்க்கப்படுது. இப்போ ரிஷபராசிக்கு ஒரு கேள்வி இருக்கும், நமக்கு மட்டும் ஏன்டா எப்ப பார்த்தாலும் ஏதாவது கெட்டது நடந்துகிட்டே இருக்கு, எதை செஞ்சாலும் ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. லாஜிக்காவே இருக்கும், நீங்க வந்து பெருசா யோசிக்கலாம் வேணாம், ஜோதிடம் தெரியணும் கூட அவசியம் கிடையாது. அசுரருடைய குருவான சுக்கிர பகவான் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பெரிய தவம் பண்ணி அசுரர்கள் சாவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட ஒரு வரமே வாங்கிட்டு வருவார், ஒரு மந்திரம், சரிங்களா? அந்த மந்திரத்தை இவங்களுக்காக அவர் வந்து கஷ்டப்பட்டு வாழ்நாள் முழுவதும் எல்லாத்தையும் விட்டுட்டு வாங்கிட்டு வந்தும் கூட அசுரர்களுடைய செயல்பாடுகள் இந்த சுக்கராச்சாரியுடைய தியாகத்திற்கு ஏதுவானதா இல்லை. ஸோ அதனால என்ன பண்ற, கோபத்துல இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு பலிக்காம போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவரே வந்து வருத்தப்படுறாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? அவரு அந்த அசுர குலத்துடைய வளர்ச்சிக்காக நல்லதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு சாகா வரம் தரக்கூடிய மந்திரத்தை கத்துக்கிட்டு வந்தும் கூட இவங்க அதுக்கு ஒபே பண்ணலன்ட்டு தூக்கி போட்டாங்க. அதே நிலைதான் ரிஷபத்திற்கு எப்பவுமே வாழ்நாள் முழுவதும் இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன பண்ணாலும் சரி, குடும்பத்திலையும் சரி, சுத்து வட்டாரம் சரி, என்னைக்குமே இவங்களுக்கு ஒரு நிலையான நல்ல பேர் கிடைக்கவே கிடைக்காது. இது உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்போ ரிஷபராசி அப்படின்னாவே 12 ராசிகள ரெண்டாவது ராசி ரிஷபம் அப்படின்னாவே நாங்க மண்ணினுடைய தன்மை சொல்லுவோம், அதாவது நிலைத்தன்மை, உறுதி, சாந்தம்னு சொல்லுவோம். இவங்களை பொறுத்த வரைக்கும் அதிபதி சுக்கிரன். இதோட இவங்களுக்கு ஏங்க காளை மாடு ராசி சின்னமா வந்துச்சு? உழைப்பு, சக்தி, பசியை தீர்க்கக்கூடிய பொறுமை, நிலைத்தன்மை. எப்படி வந்துட்டு ஒரு காளை மாடு இந்த வயல உழுது விளைச்சல தருதோ அப்படியே தான் ரிஷபராசிக்காரங்க குடும்பத்துக்காகவும் சமுதாயத்துக்காகவும் தன்னுடைய உழைப்பால வளத்தை சேர்க்கக்கூடியவங்க, நல்லது செய்யக்கூடியவங்க. காளைனாவே என்ன? உறுதி, பொறுமை, வளம். ஆனா இவங்களை யாராவது ஒருத்தங்க நோண்டிட்டாங்க, இவங்க யாராவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோவப்படுத்திட்டாங்க அப்படின்னாக்க அந்த காளை மாடு மாதிரி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆக்ரோஷமா இருப்பாங்க, கோபத்தை அதிரடியா காட்டுவாங்க. இப்ப காளை அப்படின்னாவே என்னங்க? நந்தி அப்படின்னு சொல்லுவோம். நந்தி யாருடையது? சிவபெருமானுடைய வாகனம். ஸோ இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து பொதுவாகவே சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்கு பிரியமானவங்க. ரொம்ப நாளா யோசிச்சிட்டீங்களா, நமக்கெல்லாம் யார் இருக்கா, நம்மளால யாருக்கும் பிடிக்காது, நம்ம இப்படியேதான் இருக்கும் போல வாழ்க்கை அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எப்பவுமே ரிஷப ராசிக்காரங்க சிவபெருமானுக்கு ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப பிடிச்சமான ராசிக்காரங்க நீங்க. அதாவது சிவபெருமான் எப்படி நந்தியோடு இருக்கிறாரோ அதே மாதிரி தாங்க ரிஷப ராசியாளுக்கு சிவபெருமானுடைய பாக்கியம்ங்கிறது எப்பவுமே கூட நிற்கும்.
புரியுதுங்களா? பயப்படவே வேணாம். உங்களை பொறுத்த வரைக்கும் மாற்றம் தரக்கூடிய விரதம் மட்டும் சொல்றேன். இந்த ரெண்டு விதத்தை எப்பவுமே ஃபாலோ பண்ணி பாருங்க. ஏற்றம்ங்கிறது தொடர்ந்து இருக்கும், மாற்றம்ங்கிறது வந்துகிட்டே இருக்கும். பிரதோஷம், சோமவார பூஜை இதை பண்ணிட்டீனாக்கா வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். இப்ப நீ எப்பேற்பட்ட சூழ்நிலை வேணா இருங்க, கடன் பிரச்சனை இருங்க, இல்ல ஏதாவது பெரிய இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டு இருங்க, இதை வந்து சிவபெருமானுக்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களுடைய பிரச்சனை என்ன வேணா இருக்கட்டும், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையா கூட இருக்கட்டும், தலை போகக்கூடிய ஆபத்தா வேணா இருக்கட்டும், சிவபெருமான் கிட்ட போயிட்டு, சிவபெருமானே நீயே துணை, ஓம் நமக் சிவாய, என்னுடைய கஷ்டம் நஷ்டம் உனக்கு தெரியாம கிடையாது, ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படி மாறிச்சு, உன்னோட பிள்ளை தான் நானு, உனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேனா, உன்னுடைய தெய்வதாட்சணில நீதி நேர்மையை கடைபிடிச்சுக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்குன்ற ஒரு அமைப்புல தான் நான் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தா, அது நீ ஏன் வந்து சரி பண்ணி கொடு அப்படின்னு ஒப்படைச்சிருங்க. இது வந்து முக்கியமா இதை நீங்க செஞ்சே ஆகணும். ரிஷபத்திற்கு மாற்றம் வரும்னாக்கா போய் சிவபெருமான் கிட்ட உங்க வாழ்க்கையை ஒப்படைச்சிருங்க, மத்த அவர் பார்த்துப்பாரு. சிவன் சொத்து குலநாசம்னு சொல்றோம், சும்மா கிடையாது. சிவபெருமான் கிட்ட உங்க வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டாக்கா அது அவருடைய சொத்து, ஓகேங்களா? உங்க வாழ்க்கையை எப்படி காப்பாத்தணும் அவருக்கு தெரியும். உங்களை வந்துட்டு அழிக்கணும்னு நினைக்கிறாங்களா, அதை அவர் பார்த்துப்பாரு. ஆனா முழு மனதோட முழு பக்தியோட மனசை வந்துட்டு சாந்தமா வச்சுக்கோங்க. சிவபெருமான் கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வைங்க, எல்லாமே சரியாயிடும். பெருசா பாதிப்பே கிடையாது. சும்மா கொஞ்ச நாள்ல படிப்படியா எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும். சோ இது வந்து பொதுவா நீங்க வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வத்தை நான் சொல்லிட்டேன். இந்த குரு பெயர்ச்சிங்கிறது ரிஷபராசியோட வாழ்க்கையில, ரிஷபம் அப்படின்னாவே இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இருப்பீங்க. உலகத்துல எங்கெங்கேயோலாம் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆண்களா இருக்கலாம், பெண்களா இருக்கலாம், வயதானவங்களா இருக்கலாம், இல்ல குழந்தைகளா இருக்கலாம், இல்ல வந்து திருமணம் ஆகாதவங்களா இருக்கலாம், திருமணம் ஆனவங்களா இருக்கலாம், என்ன வேலை வேணா செய்யலாம், அரசியல் இருக்கலாம், அதிகாரத்துல இருக்கலாம், இப்படி எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சிங்கிறது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி கடகராசிக்குள்ள நுழையிறார். திருமண வாழ்க்கை, உத்தியோகம், பணவரவு, குடும்பம், ஆரோக்கியம், இது எல்லாத்துலயுமே ரிஷபராசிகளுக்கு மேன்மை உண்டாக்க போகுது. ஜோதிடத்துல குரு பகவான் வந்து ஞானம், செல்வம், ஆனந்தம், திருமணம், பிள்ளை பேரு, உயர்வை தரக்கூடிய கிரகமா பார்க்கப்படுறார். சோ இவரால இந்த விஷயங்கள் எல்லாமே ரிஷபத்திற்கு சிறப்பா மாறும். இப்போ உங்க ஜாதக கட்டம் இருந்தா எடுத்துக்கோங்க. ரிஷபராசிக்கு லக்ன கட்டம் எங்க இருக்குன்னு பாருங்க. இது நான் பொதுவா சொல்றேன். 12 ராசிகள்ல 2ஆம் வீடு ரிஷபம். ஆனா ரிஷபத்திற்கு கணக்கிட்டாக்க ரிஷபத்திற்கு வந்து ரிஷபராசி தான் முதல் வீடு. சோ அதுல இருந்து கணக்கிடுறப்ப கடகராசிங்கிறது 3ஆம் வீடு. ஓகேங்களா? சோ 3ஆம் வீடு அப்படின்னாக்க எதை குறிக்கும் அப்படின்னாக்க தைரியம், தம்பி தங்கை, இவங்களுடைய ஆதரவு, பயணங்கள், தொடர்புகள், புதிய திறன்கள், எழுத்து, மீடியா, கலை, வணிக முயற்சிகள், இதெல்லாம் குறிக்கூடிய இடம். குரு அங்க வந்துட்டாரு அப்படின்னாக்க இந்த மாதிரியான விஷயங்கள்ல சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். சோ ரிஷபராசியோட வாழ்க்கை நிலை முதல் விஷயம் திருமண வாழ்க்கை. திருமணம் ஆனவங்களுக்கு குடும்ப உறவுகள் இனிமையா இருக்கும். துணைவருடன் பழைய மனக்கசப்புகள் விலகும். குழந்தைகளுடைய வளர்ச்சியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகம் விரைவில் வந்து சேரும். அதற்கான வாய்ப்புகள் அதிகம், முயற்சி பண்ணுங்க.
இது உத்தியோகத்துல இருக்கீங்க, இல்ல தொழில இருக்கீங்க. இப்போ முதல்ல உத்தியோகங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். தனியார் துறையா இருக்கட்டும், அரசாங்க துறையா இருக்கட்டும், மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பயண வாய்ப்புகள் உருவாகும். புதிய நிறைய விஷயங்கள், அதாவது திறன்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்கில்ஸ், அதெல்லாம் கத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களுடைய நிலையில உயர்வு உண்டுங்க. ஒரு ஸ்டெப் கட்டாயம் மேல போவீங்க. அதே போல பணவரவு, சுய முயற்சி மூலமாக நல்ல வருமானம் வரும். வணிகம் செய்யறீங்களா, புதிய ஒப்பந்தங்கள், அதே போல கூட்டு தொழில சிறப்பா இருக்கும். சிறிய முதலீடுகள் கூட பெரிய லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திலுமே நிதி உதவி கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இல்லையா? முந்தைய காலத்துல இருந்த சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் கூட இப்ப விலக போகுது. உடல் சுறுசுறுப்பு கூடும். இதனால அதிகமான வேலைப்பளு காரணமா சோர்வு வந்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி ஓய்வும் கிடைக்கும். ஓய்வு கிடைக்கல அப்படின்னாலே நீங்க ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை தேவை. இது எடுத்து குடும்பம் மட்டும் உடன்பிறப்புகள் பாத்திரமா, சகோதர சகோதரிகள் கிட்ட நல்ல உறவு வளரும். நீண்ட நாளைக்கு அப்புறமா பிரிஞ்சிருந்த உறவுகள் எல்லாமே இப்ப தொடர்புல வருவாங்க. ஒரு கல்யாணம், காது குத்துன்னு சுப நிகழ்ச்சிகள்ல ஒண்ணு சேர போறீங்க. குடும்பத்துல வந்து நிறைய விஷயங்களை வாங்க போறீங்க. புதுசா வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடை வந்து மாத்தி அமைக்கிறது, புதுசா வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, இது எல்லாமே குடும்பத்துல சிறப்பா சாத்தியமாக போகுது. குடும்பத்திலேயே வந்து நிறைய விஷயங்கள் மேன்மை கொடுக்குது. குடும்பத்துடைய வளர்ச்சிங்கிறது ஒட்டு மொத்தமா அந்த குரு பெயர்ச்சியால வளரப்போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு நான் ஒரு சில விஷயங்களை சொல்றேங்க, நோட் பண்ணிக்கோங்க. நல்ல வரன் கிடைக்கும். எந்த மாதிரி நல்ல வரன் அப்படின்னாக்க, நல்ல குடும்பத்தை சேர்ந்த, நல்ல மனசு கொண்ட, குடும்பத்தை வந்து கட்டி காப்பாற்றக்கூடிய, குடும்பத்துடைய நல்லது கெட்டதுக்கு பங்கெடுத்துக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை துணை உங்க வாழ்க்கையில நுழைய போறாங்க. இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். அதே போல திருமணம் ஆனவங்களுக்கு தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படும், பாசம் அதிகமாகும், குழந்தை பேரு சாத்தியம் வலுப்படும். குழந்தை பேர் ரொம்ப நாள் திருமணம் ஆயிடுச்சுமா, எங்க போனாலும் எந்த டாக்டர் பார்த்தாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் வழி இல்லைன்னு சொல்றீங்களா? இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு இதற்கான வாய்ப்பை சாத்தியப்படுத்தும். ஓகேங்களா? மனசை வந்து தளர விடாதீங்க. அதே போல பழைய சண்டை சச்சரவு மன அழுத்தம் எல்லாமே விலக போகுது. இல்ல நீ வேணா நான் வேணா, நீ என்ன நான் என்ன, நீ பெருசு நான் பெருசு, இப்படி வந்துட்டு கணவன் மனைவி உறவு சண்டை சச்சரவு போனாலும் சரி, காதல் உறவுக்கும் இது பொருத்தமாகுங்க. பிரேக்கப் ஆயிடுச்சு, நீங்க கூட ஒரு சின்ன சந்திப்பின் காரணமா, அதே போல டிவோர்ஸ் ஆயிடுச்சு, நீங்க கூட சின்ன சந்திப்பின் காரணமா திரும்பவும் ஒன்றிணைந்து பழைய எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் விலக்கி வச்சுட்டு புதுசா வாழ்க்கை தொடங்கக்கூடிய வாய்ப்பு கூட சாத்தியமே. இதோட உத்தியோகம் மற்றும் தொழிலை பத்தி சொன்னா, இதே வேலையில இருக்கிறவங்களுக்கு பார்த்தாக்கா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேலதிக பாராட்டு கிடைக்கும்னு சொன்னேன். வேலையே இல்லை, நாங்க என்ன பண்ணட்டும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
அரசு தேர்வா இருக்கட்டும், முயற்சி பண்ணுங்க. அரசாங்க வேலை நிச்சயமா கிடைக்கும். அதே போல தனியார் வேலை, நீ எதிர்பார்த்த சலுகைகள் வந்து சேரும். அரசு வேலைக்கு தயாரா இருக்கீங்களா? குருவுடைய கிருபையினால தேர்வுகள்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அதிகம். இது பெண்களுக்கு வீட்டு தலைவர்களா இருக்கீங்களா? உத்தியோகத்துல சேரக்கூடிய வாய்ப்பு அதிகம். வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, ஊக்கம், பாராட்டு எல்லாமே கிடைக்க போகுது. இந்த சொந்த தொழிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பா விவசாயிகளுக்கு சொல்ற கேட்டுக்கோங்க. தொழில் செய்யறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், வியாபாரம் விரிவாகும். பண்ணை விவசாயத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இயற்கை சவால்கள் இருந்தாலும் இறுதியில நல்ல பலன் கிடைக்கும். சிறிய அளவிலான முயற்சிகள் கூட உங்களுக்கு பெரிய வெற்றியாக மாறும். குடும்பத்துல ஆதரவு அதிகமாகுது. உடன்பிறப்புகள் கிட்ட நல்ல உறவு இருக்குது. பழைய சண்டை சச்சரவுலாம் மறைய போகுது. குடும்ப தலைவர்களுக்கு மதிப்பு, கௌரவம் உயரப்போகுது. இதை அடுத்து மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தை பொறுத்திருக்கும். படிப்புல இருந்த சோர்வு நீங்குது. புதிய பாடங்கள் ஈஸியா புரியும். போட்டித் தேர்வுகள்ல வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். வெளிநாட்டுக்கு கல்விக்காக போறீங்களா? அதற்கான வாய்ப்புகள் இப்ப சாத்தியமே. இதுவே நான் கூலி வேலை செய்யறேம்மா, இது வரைக்கும் நீ சொன்னதெல்லாம் பெரிய பெரிய ஆட்களுக்கு சொல்லிட்டு இருக்க, நான் வந்து ஒரு கூலி தொழிலாளி. அன்றாட வேலை தேடுறவங்களுக்கு கூட வேலை பற்றாக்குறை குறையும். வாரத்துல 2 நாள் வேலை கிடைச்சாலும் பெருசுமா, அதை வச்சுதான் இதை உருட்டிட்டு இருக்கேன். இனி நிலையான வருமானத்துக்கு வழி பிறக்கும். கூலி உயரும். கூடுதல் வேலைவாய்ப்பு உருவாகும். தொழிலாளர் சங்கத்துல உங்களுக்கு குரல் ஒலிக்கும். ஆதரவு பெருகும். இதோட ஆரோக்கியத்தை பார்க்கோங்க. முன்னால இருந்த உடல் பிரச்சனைகள் மெதுவா சரியாகும். மன அழுத்தம் குறையும். உடல் சக்தி அதிகமாகும். வயசானவங்களுக்கு மூட்டு வலி, சுவாசம், ரத்த அழுத்தம் இது மாதிரி எல்லாமே இப்ப சீராகும். சீரான உணவு, பிரார்த்தனை ரொம்ப அவசியம். யோகா பண்ணுங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்க, சின்னதா ஒரு எக்ஸசைஸ், புரியுதுங்களா? அதே போல பண வரவு. முன்னாடி சொல்லிட்டேன், ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க தலையில எழுதிருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? வாழ்நாள் முழுவதும் சுயமா உழைச்சா மட்டும்தான் உயர்வு. யாரும் இவங்களுக்கு 10 பைசா கொடுத்து வதற்கு ஆளே கிடையாது. புரியுதுங்களா? இப்போ சிவபெருமான் எடுத்துக்கோங்க. சிவபெருமானுடைய செல்ல பிள்ளைகள் நீங்க. குபேரனுக்கும் சரி, லக்ஷ்மி தேவிக்கும் சரி, செல்வத்தை அள்ளி கொடுத்தவர், அது வரமா கொடுத்தவர். அவங்களுக்கு வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வங்களாக மாறியதே சிவபெருமானாலதான். ஆனா சிவபெருமான் கிட்ட என்ன இருக்கு? எப்பவுமே காட்டுல மட்டும் சுத்திக்கிட்டு இருக்காரு. சொன்ன போனாக்கா சுடுகாட்டுடைய தலைவன் கூட சொல்லுவாங்க. மண்டவோட அதெல்லாம் வந்துட்டு கழுத்துல மாட்டிட்டு இருக்காரு. அவரை கும்பிட்டா இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருசா வளர்ச்சி ஆகாதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம எல்லாரும் பணம் வேணும்னாக்கா குபேரரையும் லட்சுமி தேவியும் விழுந்து விழுந்து கும்பிடுறோம். அவங்களுக்கு வரம் கொடுத்தவரே யாரு? சிவபெருமான் தான். ஓகேங்களா? அவர் நினைச்சா ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அவர்கிட்ட வழிபாடு செய்யறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் கிடையாது, வளர்ச்சி தான் பெறும். இதோட இது ஏன் சொல்ல வந்தேன்? சுய முயற்சிங்கிறது உங்களுக்கு வரவை கொடுக்கும். முயற்சி பண்ணுங்க. அதே போல குடும்பத்துல இருந்த நிதி உதவி, பங்கு, பண்ணை, நிலம் சார்ந்த வருமானம் எல்லாமே அதிகமாக போகுது. பண்ணை அப்படின்னாக்கா விவசாயிகளை சொல்றேன். ஓகேங்களா? எதிர்பாராத சொத்து, பரிசு, சேமிப்பு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. திடீர்னு எனக்கே தெரியாதுப்பா, இது என் முன்னோர் சொத்தாம்பா, அப்படி திடீர்னு ஒரு சொத்து வந்து சேரும். அது போலதான் ரிஷபராசிக்கு குரு என்ன பண்ணிட்டாரு?
பரவாயில்லப்பா, நீ ரொம்ப நாளா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உன்னுடைய அதிபதி உனக்கு பெருசா வந்துட்டு சப்போர்ட் பண்ணல, நான் உனக்கு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு நல்லது செய்யறப்போ நம்முடைய அதிபதி என்ன பண்றாரு அப்படின்னா, அவன் என்ன உனக்கு நல்லது பண்றது, அவனோட பல மடங்கு நான் உனக்கு நல்லது தரேன் அப்படிங்கிற மாதிரி சுக்கிர பகவானும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்க போறார். சோ குருவும் உங்களுக்கு வந்து ரொம்ப பிளஸ்ஸுங்க. அசுரர்களுடைய குருவும் தேவருடைய குருவும் மாத்தி மாத்தி போட்டா போட்டி போட்டு ரிஷபத்துடைய வாழ்க்கையை சீர் பண்ணிட்டு வர போறாங்க, சிறப்பா மாத்த போறாங்க, வாழ்க்கை வளமா மாற போகுது. நீங்க வந்து உச்சபட்ச அதிர்ஷ்டத்துடைய உச்சிக்கே போக போறீங்க. அடுத்த வீடு மட்டும் சொத்துங்க. வீட்டுல மகிழ்ச்சி தங்கும், வீட்டுக்குள்ள அமைதி இருக்கும், சொத்து சம்பந்தப்பட்ட வெற்றிக்கு உங்களுக்கு வாய்ப்பு அதிகம். வீடு வாங்குறது, வீடை வந்துட்டு சீர் செய்யறது, இதெல்லாம் வந்து சாத்தியப்படும். இதோட எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயங்கள் ஒரு சிலது இருக்கு. இதை நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. யார்கிட்டயுமே அதிகமான எதிர்பார்ப்பு வைக்க கூடாது. இது உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துரும். யாரையும் நம்பாதீங்க. அதே போல உறவுகள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உங்களை தப்பா புரிஞ்சுப்பாங்க, உங்களை தப்பா வழி நடத்துவாங்க, உங்களை எப்படி காலி பண்றது மட்டுமே உங்களுடைய நோக்கம். பாக்குறதுக்கு வேணா வந்து பாத்தீங்கன்னா நாக்குல தேனை தடவிட்டு பேசுவாங்க, உள்ளுக்குள்ள எல்லா விஷயம். சொந்தம்னாவே ரிஷபத்திற்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க எதிரிகள் தான். முடிவு பண்ணிக்கோங்க. வராங்களா உபசரிங்க, பாத்துக்கோங்க, செய்யுங்க. ஆனா அவங்களுக்காக போயிட்டு அதை பண்ற இதை பண்றேன்னு போனீங்கன்னாக்கா உங்க தலை தப்பாது. திரும்ப சொல்றேன், உறவுகள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அதே போல பண லாபம் வந்தாலும் செலவும் கூடவே வரும். கடன் வாங்குறது, மத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க சலுகை கொடுக்கறது, இதெல்லாம் மாத்திக்கோங்க. சரியா கையாளுங்க. பணம் வந்துச்சா, லாபம் வந்துச்சா, அது எப்படி முதலீடு பண்ணணும், எப்படி வந்துட்டு சொல்லப்போனா நீங்க உங்க கையில பணம் இருக்கிறத வந்து வீட்லயே கூட மறைச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. ஆனா அந்த பணத்தை நீங்க சரியா கையால தெரிஞ்சிருக்கணும். உடல் சோர்வு, தூக்கமின்மை, சளி தொல்லை இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் ஆரோக்கியத்திலுமே அக்கறை வச்சுக்கோங்க. இது மட்டும் தாங்க உங்களுக்கு எச்சரிக்கை நான் சொல்றேன். மத்தபடி ஒரு பிரச்சனையும் கிடையாது. இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையுமே குருவால சரியாக போகுது. இதுல வயதானவர்களுக்கு மன அமைதி கூடும். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன இந்த சளி தொல்லை, சோறு வர்றது இதெல்லாம் வருங்க. குருவுடைய கிருபையினால அதுவுமே வந்து பெருசா பிரச்சனை கொடுக்காது, சரியாகிடும். இதை அடுத்து ரிஷபராசி அரசியல் துறை இருக்கிறவங்களுக்கு மக்கள் ஆதரவு அதிகமாகும், எதிரிகள் குறைவாங்க, சமூக மரியாதை, மதிப்பு, பதவி உயர்வுலாம் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். புதிய கூட்டணி, நட்பு வட்டம் இதெல்லாம் அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு லாபத்துக்கு உதவி செய்யும். இதே டீச்சரா இருக்கீங்க அப்படின்னாக்கா, குரு அப்படின்னாக்கா கல்விக்காரகனா, இப்ப அறிவை பகிரக்கூடிய துறையில இருக்கிறவங்களுக்கு மதிப்பு கௌரவம் உயரும். அதாவது கல்வித்துறையில புதிய பொறுப்பு, விருதுகள், கௌரவம் கிடைக்கும். அடுத்ததா குடும்ப தலைவனுக்கு குடும்பத்துல சுமைகள் இருந்தாலும் சமநிலையோட அதை வந்து ஹேண்டில் பண்ணிடுவீங்க. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். வீடு, சொத்து சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் வரும். இப்போ பொதுவா ஆண்களுக்கு சொல்றேன், வேலை பளு இருக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், புதிய வருமானம் கிடைக்கும். திருமண வயது ஆனவர்களுக்கு நல்ல முயற்சிகள், நல்ல வாழ்க்கை துணை அமையும். பெண்களுக்கு வேலை பாக்குறீங்களா, பதவி உயர்வு கிடைக்கும், சேலரி வந்து உயர்வாகும், அதாவது சம்பள உயர்வு கிடைக்கும், குடும்ப வாழ்க்கை சீரா அமையும். கலை, அழகு, கைவினை சார்ந்த தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம். அது தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பா இருப்பீங்க. இது போட்டித் தேர்வு.
அரசாங்க வேலை தான் என்னுடைய கனவுன்னு நினைக்கிறீங்களா? குரு பகவானா கல்விக்காரகன். நல்ல கான்சன்ட்ரேஷனோட ஃபோக்கஸோட நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. அரசு வேலையா, காம்படிட்டிவ் எக்ஸாமா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. முயற்சி பண்ணுங்க. வேலை கிடைக்குதோ இல்லை, இப்ப திருமணம் தான் வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கு. திருமணம் தள்ளி போனவங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். பொருத்தமான லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க. புதுசா திருமணமானவங்களுக்கு குடும்ப பாசம், அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் உயரப்போகுது. பிள்ளை பாக்கியம், பிள்ளை பாக்கியம் காத்துட்டு இருக்கீங்களா? நல்ல வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகளுடைய கல்வி ஆரோக்கியம் சீரா இருக்கும். பிள்ளைகள் விஷயத்துல சிறப்பா இருப்பீங்க. அதே போல நிலம், வீடு சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் குறையும். சொத்து வாங்குவீங்க. புதுசா வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு அமையும். நீண்ட நாட்களாக விருப்பமான தனி வீடு கிடைக்கும். குடும்ப சூழல் பொறுத்தவரைக்கும் சண்டை சச்சரவு எல்லாமே மறையுது. பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்துல நல்ல நிகழ்வுகள் வீட்டுல நடக்கும். நட்பு வட்டம், நல்ல நண்பர்கள் லைஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாசிட்டிவான சப்போர்ட் தருவாங்க. பழைய விரிசல்கள் மாறும். சிலர் வந்து பொறாமையால தீங்கு செய்யறதுக்கு வருவாங்க. கவனமா இருக்கணும். ரிஷபராசிக்கும் நட்புக்கும் என்னைக்கு செட் ஆகாதுங்க. நான் வந்து எழுதி வேணா கொடுக்குறேன். நீங்க என்னதான் வந்து என்ன உறவு ஆஹா ஓஹோ நீங்க பேசிட்டு போலாம். நட்பால மட்டுமே நாசமா போனது பெரும்பாலும் ரிஷபராசி. இது உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. என்னைக்குமே உங்களுக்கு கை கொடுக்காதுங்க. ஏதோ ஒரு சில உறவுகள் மட்டும் தான் உங்களுக்கு வந்து நிற்கும், அதாவது நண்பன்கிற பேர்ல. ஆனா பெரும்பாலும் துரோகம் சந்திச்சது உங்களுடைய நட்பால மட்டும்தான் இருக்கும். சமுதாயத்துல மதிப்பு மரியாதை இந்த காலகட்டத்துல அதிகமாகும். குரு பகவான் மதிப்பு புகழ் தரக்கூடியவர். நல்ல பெயர், மக்கள் பாசம் உங்களுக்கு அதிகமாகும். சொத்து சேரக்கூடிய வாய்ப்பு, தங்க நகை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய நிலை இருக்கு. சுக வாழ்க்கை மேம்படுது. சோ இப்படி அதிர்ஷ்டம் தரக்கூடிய குரு பகவானுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு சில பரிகாரங்கள் மற்றும் அதிர்ஷ்ட வழிபாடுகள் சொல்றேங்க, நோட் பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமையில கட்டாயம் நீங்க மஞ்சள் நிற உடைகளை பயன்படுத்துங்க. மஞ்சள் நிறம் இல்ல அப்படின்னாக்க மஞ்சள் நிற பொருட்கள் ஏதாவது கூட வச்சுக்கோங்க. அதே போல நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் பிரீம் பிருகஸ்பதேய நமக. இந்த மந்திரத்தை என்னால சொல்ல முடியாதுமா, என்ன பண்ணட்டும்? ஓம் குரு பகவானே போற்றி போற்றி 108 முறை சொல்லுங்க. இது வந்து அனுதினமும் சொல்ல முடியலையா, வியாழக்கிழமைகளையாவது கட்டாயம் சொல்லணும். இதோட கோயில்களுக்கு மஞ்சள் நிற மலர்கள், கடலை பருப்பு, வாழைப்பழம், இதெல்லாம் விநாயகர் கோவில் இல்லை ஏதாவது உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்களுக்கு நீங்க தானம் கொடுக்கலாம். அதே போல ஆசான்கள், பெற்றோர்கள், மூத்தவங்க கிட்ட ஆசீர்வாதம் பெறுங்க. அனுதினமும் விழுந்தழுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குருவை பொறுத்த வரைக்கும் குருவாக நமக்கு வந்து வழிகாட்டினவங்களை வழிபாடு செய்தாலே குருவுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள், பச்சை அதிகமா பயன்படுத்துங்க. இந்த நிறங்களை கூட வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைன்னு கேட்டாக்கா வடகிழக்கு. அதே போல நீங்க போக வேண்டிய கோவில்கள், குரு பகவானுடைய சிறப்பு கோயில்கள் எதுவா இருந்தாலும் சரி போயிட்டு வாங்க. தஞ்சை, ஆலங்குடி, காஞ்சி, திருவள்ளூர் இந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு தரிசனம் பண்றது சிறப்பு. முடியாத பட்சத்துல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்லயே வழிபாடு செய்யுங்க. இல்ல நவகிரகங்களை வெற்றக்கூடிய குரு பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. இதுவே நீங்க தமிழ்நாட்டுல போக வேண்டிய கோவில்கள்னு கேட்டீங்கன்னா குரு ஸ்தலங்களை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆலங்குடி, அபத் சகாயேஸ்வரர் கோயில், தஞ்சாவூர். இது நவகிரகங்களுடைய குருஸ்தலம். இங்க வந்து குரு பகவானை தரிசனம் பண்ணினாக்க கல்வி, பிள்ளை பேரு, செல்வம், ஆரோக்கியத்துல மேம்பாடு கிட்டும். அதே போல திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோயில். இங்க குரு பகவானுடைய அருள் நிறைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கை சீரா இருக்கணும், குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைச்சிருக்கணும்னாக்க இங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே போல காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் சன்னதி அருகே உள்ள குரு பகவான் ஆலயம். ஆன்மீக முன்னேற்றம், கல்வி அறிவுல சிறப்பா இருக்குனாக்க இங்க போயிட்டு வாங்க. அதே போல திருச்சி உறையூர் குரு பகவான் தரிசன ஸ்தலம். இங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையே முழுவதுமா பாக்கியம் பெறும், சுப நிகழ்ச்சிகள் கூடும். மற்ற குருஸ்தலம்னாக்க திருநெல்லை அலங்குளம் அருகே குரு கோயில், ஆந்திரா வீரவள்ளூர் குருஸ்தலம், காசி வாரணாசி விஸ்வநாதர் சன்னதி அருகே இருக்கக்கூடிய குருஆலயம். இதோட நீங்க செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடு, வியாழக்கிழமையில அதிகாலையில எழுந்து சுத்தமா குளிச்சுட்டு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயில்களுக்கு மஞ்சள், மலர்கள், கடலை பருப்பு, வாழைப்பழத்தை நிவேதனமா கொடுக்கலாம். அதே போல ஓம் குரு பகவானை போற்றி போற்றி 108 முறை அந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். அதே போல குரு பகவான் அப்படின்னாக்கா கல்விக்காரகன் மழை சொன்ன இந்த படிப்புக்காக கஷ்டப்படக்கூடிய மாணவர்களுக்கு புத்தகம், பென்சில், நோட்டு புத்தகங்களை தானம் செய்தீனாக்க குரு பகவானுடைய அருளுங்கிறது இரட்டிப்பா கிடைக்கும். ஸோ ஒட்டு மொத்தமா சுருக்கமா சொல்றேன், ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானால அதிர்ஷ்டம், வளம், பாசம், செல்வம், ஆன்மீகம் எல்லா விதங்களிலுமே முன்னேற்றம். இவரால உங்க குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்ட நிலை பெறப்போகுது. ரிஷபம் அப்படின்னாவே மற்றவர்களுக்கு ஏளனமா தெரிஞ்ச நீங்க மத்தவங்க அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வை எட்ட போறீங்க, உயர்வாக வாழ போறீங்க. நினைச்சதெல்லாமே நடக்கும், நடக்கிறது எல்லாமே நீ நினைச்சதாவே இருக்கும். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். நல்லது மட்டுமே நடக்கும். நீடித்த நிலைத்த செல்வம் புகழோட சிவபெருமானுடைய அருள் ஆசியோட மத்தவங்களுக்கு சிம்ம சொப்பனமாக வாழ போறீங்க. குருவருள் உங்களுக்கு திருவருள் கொடுத்திருக்கு. வாழ்த்துக்கள்.